வணக்கம் நண்பா, நான் உங்கள் திண்டுக்கல் சதீஸ். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு நடக்க போகிற EL-Classico, அதாவது சென்னைக்கும் மும்பைக்கும் நடக்க போகிற ஒரு மேட்சை பற்றி தான் நம்ம preview பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து அவங்க டீம் எப்படி இருக்குங்கிறத சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, மொத்தம் அந்த டேட்டா என்ன சொல்லுது, ரிசல்ட் என்ன சொல்லுது, இது வரைக்கும் நடந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா மும்பை சென்னையோட ஹெட் டு ஹெட் கவுண்டில் வந்து மும்பை தான் அதிகமாக ஜெயிச்சிருக்கு. ஆனால் கடந்த 2-3 வருஷமாக எடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையோட கை ஓங்கி இருக்குது. அதுவும் chepauk த்தில் வந்து மும்பை வந்து டஃப் கொடுப்பாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா சென்னை தான் வந்து நல்லா ஜெயிச்சிருக்காங்க. மும்பை வந்து ரீசெண்டாக நல்லா விளாடாதனால அவங்க வந்து தோற்றுருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து கொஞ்சம் சென்னைக்கு சாதகமாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிச்சு வந்து ஃபுல்லாக சென்னை வந்து ஸ்பின்னுக்கு தான் இருக்க போகுது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து இப்போ இந்த வருஷம் 3 ஆக்ஷனில் போய் பயங்கரமாக ஸ்பின் எடுத்திருக்காங்க. ஸோ அஸ்வின், ஜடேஜா, நூர் அகமது கண்டிப்பாக 3 பேர் பிளேயிங்கில் ஆடுவாங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா mumbai indians வந்து அந்த அளவுக்கு ஸ்பின்னு கிடையாது, ஒரே மிச்சல் சாண்ட்னர் தான் இருக்காரு. அவரோட சேர்த்து கரண் சர்மா போடுவார். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து will Jacks எடுத்துகிட்டு வந்து ஒரு ஸ்பின்னு போடுறதுக்காக கொண்டு வருவாங்க. ஏன்னா will Jacks நல்லா ஸ்பின் போடுவார். ஸோ அவங்க வந்து வில் ஜாக்ஸோட தான் ஓப்பனிங் இறங்க போகிறாங்க. இந்த ரியான் ரிக்கல்டன் ஓப்பனிங் இறங்க மாட்டாங்க. ஸோ ரியான் ரிக்கல்டன் வந்து உட்கார வைக்க போகிறாங்க. ரோஹித் சர்மா வந்து will Jacks open பண்ண போகிறாங்க. ஒன் டே ஒன் வந்து திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் அப்படியெல்லாம் வர போகிறாங்க. நமன்தீர் வந்து மிடில் ஆர்டர் வந்து பார்க்க போறாரு. அவங்களுக்கு வந்து hardik பாண்டியா கிடையாது, bumrah கிடையாது. சரி, அதுக்கு பதில் யார் எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. அதனால கார்பின் போஸ்னு ஒரு ஆல்ரவுண்டர் இருக்காரு. ஸோ அவரை தான் வந்து டேரெக்டாக உள்ளே கொண்டு வர போகிறாங்க. So Trent Boult, Corbin Bosch, அதுக்கப்புறம் Mitchell Santner and Will Jacks, இந்த 4 பேர் தான் இவங்களோட ஃபாரின் ஸ்லாட்டு. சரி, சென்னையோட ஃபாரின் ஸ்லாட் 4 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதீஷா பத்திரனா, அதுக்கப்புறம் நூர் அகமது, 2 பேர் பவுலர்ஸு. அதே மாதிரி batting கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது. அதாவது டிவன் கான்வே வித் ருத்ராஜ் கூட இறங்குவாங்களா, இல்லை ரச்சின் ரவீந்திரா வித் ருத்ராஜ் கூட இறங்குவாங்களான்னு தெரியல. ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து டெவன் கான்வே ருத்ராஜ் கூட இறங்கிட்டு அதுக்கப்புறம் ஒன் டேவோட ரச்சின் ரவீந்திரா வந்தால் batting கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா அவங்கள்ட்ட ஏற்கனவே batting கில் ஃபயர் பவர் இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ அப்படி வருவாங்க. ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ருத்ராஜ் கூட வந்து ரச்சின் ரவீந்திரா இறங்கிட்டு சாம் கரன் வந்து மிடில் ஆர்டரில் கொண்டு வந்தாங்கன்னா ஸோ உங்களுக்கு bowling கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. இதுதான் என்னோட வந்து கணிப்பு. ஸோ இப்போ வந்து மேட்சப் யார் யாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து 3 தடவை அவுட் ஆயிருக்காரு ட்ரெண்ட் போல்ட் bowling கில். ஸோ அதை மட்டும் அவர் வந்து தப்பிச்சிட்டாருன்னா அவர் ருத்ராஜ் கெய்க்வாட் பெரிய ஸ்கோர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு தான் அங்கே வந்து ஜெயிக்க போது யார் ஸ்பின்னு நல்லா போகிறாங்கிறதான் பார்த்தா அந்த வகையில் பார்த்தா csk வந்து ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. அடுத்து திலக் வர்மா, அஸ்வின் 2 பேத்துக்கும் வந்து ஒரு மேட்சப் இருக்குது. ஸோ திலக் வர்மா வந்து எப்படி அஸ்வின் ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ எப்பயுமே வந்து csk எதிராக வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பொல்லார்ட் அடிச்சிருந்த மாதிரி இப்போ வந்து திலக் வர்மா அடிச்சிருக்காரு. ஸோ அந்த திலக் வர்மாவை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா வந்து சென்னைக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அஸ்வின் நிறைய பேர் சொல்கிறாங்க திலக் வர்மா தவிர மற்ற அஸ்வின் வந்து நல்லா சூப்பராக bowling னு. எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்குலாம் போட மாட்டாங்க. 4 விக்கெட்லாம் எடுக்க மாட்டார் பெருசாக. எடுத்தால் அவர் திலக் வர்மா அந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் எடுத்து வாய்ப்பு இருக்குது, மற்றபடி எதுவும் எடுக்க மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்லுதுன்னா, ருத்ராஜ் வந்து இது வரைக்கும் 3 தடவை டாஸ் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டாஸ் வின் பண்ணி அதை வந்து 14 மேட்ச்சில் 3 தடவை தான் வின் பண்ணியிருக்காரு மொத்தமே டாஸ். ஸோ அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான் இருக்குது. ஏன்னா நிறைய இடத்துல வந்து ஐபிஎல் வந்து நிறைய டாஸ் வின் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்து சூர்யாகுமார் யாதவ், நிறைய பேர் வந்து சூரியகுமார் யாதவ் கேப்டன் அவர் அடிக்க போகிறாருன்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த மேட்ச் அடிக்க மாட்டார் சூரியகுமார் யாதவ். ஏன்னா எப்பயுமே சூரியகுமார் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா csk எதிராக பெருசாக அடிக்கிறதில்ல. அதுவும் chepauk த்தில் அவரோட ஆவரேஜ் வந்து கடைசியாக 14 2020 மேட்ச் எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் 14 தான் ஆவரேஜ் இருக்குது. ஸோ அதனால் சூரியகுமார் யாதவ் ஃபார்மில் கிடையாது. ஒருவேளை இன்னைக்கு அவர் மும்பை ஜெயிக்கணும்னா சூரியகுமார் யாதவ் அடித்தா மட்டும் தான் உண்டு, இல்லைன்னா அவரை வந்து மும்பை ஜெயிக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்எஸ் dhoni யோட ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 200 மேலே இருக்குது கடந்த வருஷம். ஸோ அதனால் இந்த வருஷமும் அவர் அதே தான் கண்டினியூ பண்ண போகிறாரு. ஸோ இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்து batting இறங்கி ஆடினா நல்லாயிருக்கும். ஸோ இதான் வந்து csk மும்பையோட வந்து preview அண்ட் அனாலிசிஸ். என்னையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து சென்னை தான் ஜெயிக்க போகுது. ஏன்னா மும்பை வந்து அந்தளவுக்கு ஸ்டார் பிளேயர்ஸ் ரெண்டு பேர் hardik பாண்டியா bumrah இல்லை. அதே மாதிரி சூரியகுமார் யாதவ் ஃபார்மில் இல்லை, ரோஹித் சர்மா மட்டும் தான் இருக்கார் batting இல். Will Jacks கொஞ்சம் வந்திருக்காரு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப அவங்க வந்து ஒரு வேளை ட்ரெண்ட் போல்ட்டு தீபக் சஹர் ரெண்டு பேரும் நல்லா bowling போட்டாங்கன்னா சூரியகுமார் யாதவுக்கு பேட்டில் பட்டுச்சுன்னா அவங்க வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அதை தவிர எனக்கு வந்து மோஸ்ட்லி 60% வந்து csk, 40% வந்து மும்பை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் சொல்கிற அது ஒன்றே ஒரு விஷயம் தான். அதாவது இப்போ பேட்டிலே பார்த்தீங்கன்னா csk மும்பைங்கிறத விட சிஎஸ்கேவோட bowling, அதாவது ஸ்பின் bowling அண்ட் மும்பை இந்தியன்ஸோட மிடில் ஆர்டர் batting அவங்க தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டுத்துக்குள்ள யார் வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சூரியகுமார் யாதவ் நாளைக்கு அடித்தா மும்பை ஜெயிக்கும், சூரியகுமார் யாதவ் அடிக்கலை அப்படின்னா மும்பை வந்து ஜெயிக்காது. அதே மாதிரி மத்திசா பத்திரனாவுக்கு வந்து விக்கெட் விழுகும் விழுகாதுங்கிறத பற்றி நம்ம பேசக்கல. எப்படி இருந்தாலும் மத்திசா பத்திரனா வந்து விக்கெட் எடுக்கக்கூடிய பவுலர் தான். ஸோ அதுவும் சென்னையில் வந்து chepauk வந்து சூப்பராக எடுக்க போகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சேசிங் பண்ணலாமா இல்லை ஃபஸ்ட் batting பண்ணலாமா? நீங்கள் ஃபஸ்ட் batting கே பண்ணலாம். ஃபஸ்ட் batting பண்ணி ஒரு 170 அவரேஜ் இங்கே வந்து 170 தான் வந்து ஃபஸ்ட் batting கோட ஸ்கோர் 160 to 170. So அந்த ஸ்கோரை நீங்கள் அடிச்சிட்டாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்கள்ட்ட நல்ல bowling இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் என்ன ஒரு சின்ன டியூ வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ புது ரூல்ஸ் படி சப்போஸ் டியூ அதிகமாக வந்தால் கூட நம்ம வந்து இன்னொரு பாலை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி சேஞ்ச் பண்ணுறது வந்து செகண்ட் bowling பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் தான். ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் சேஸ் பண்ணுறது ஓகே தான். என்னைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் batting போட்டு batting பிடிச்சி நிறைய ரன்னு கொஞ்சம் அடிச்சு வச்சிட்டோம்னா வந்து நம்ம அழகாக வந்து கண்ட்ரோல் பண்ணி விக்கெட் எடுத்துடலாம். இல்லை சேஸ் பண்ணி தான் ஜெயிக்கணும்னா அதுக்கு வந்து நல்ல batting பவர் வேணும், மிடில் ஆர்டர். ஸோ எனக்கு அப்படி பார்க்குறப்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்லேயே வந்து அந்தளவுக்கு ஒரு பெருசாக batting பெருசாக மிடில் ஆர்டர் இந்த மேட்ச் கிடையாது, hardik பாண்டியா கிடையாதுங்கிறனால ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் தான். அதே மாதிரி வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஜெயிக்கிற சேஸ் பண்ணுற அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து இப்போ மிடில் ஆர்டர் அந்த அளவுக்கு வீக்காக தான் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு டீமில் யார் ஜெயிச்சாலுமே முதல் டாஸ் வின் பண்ணி batting தான் பண்ண போகிறாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு சந்திக்கிறேன். Bye bye, thank you.